கேர்ள் ஃப்ரெண்ட் கூட சொல்லலை, இந்த மாதிரி இவங்க வந்து இன்டர்வியூ ஆனாங்கங்க, ஃப்ரெண்டு என் கூட வந்தாங்கங்க சும்மா ஆஃபீஸ்க்கு அப்படின்னு. இப்போ அவங்க இதுக்கு சர்வீஸ்க்கு போனேன் அவங்க ஷோரூம்க்கு போகும்போது இவங்க ஓகேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்புறம் வரும்போது இங்கே தான் எல்லாருக்கும் எங்கள் எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி. அது வரைக்கும் அவர் உண்மையை மறைச்சதா எல்லாமே வச்சிருந்தாரு. அவங்க வந்து சொல்றாங்க, என்ன என் கூடயும் இருக்காங்க, ஓகே இருந்துட்டு ஒரு அஃபேர்ல இருக்காங்க அப்படிங்கிறது. அது எவ்வளோ ஸ்மார்ட்டா பண்றாங்க அப்படின்னா தெரியறதே இல்லை. வருஷக்கணக்காக கூட தெரியாம மெயின்டைன் பண்றாங்க. He used to take like photos often with girls. Our mobile திறந்தாலே girls கூட ஃபோட்டோஸ் நிறைய இருக்கும். கேட்ட வீட்டில் என்ன சொல்லி சமாளிச்சோன்னா, நான் அந்த ஷூட் போனாலும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, இந்த ஷூட் போனாலும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, ஸோ அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி சமாளிச்சிருவார். யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிடையாது. அந்த ஹஸ்பண்ட் பைக் வாங்கினார் இல்லையா, அவங்கள அசஸ் பண்ண லேடி ரெண்டு பேரும் எங்கள் ஆஃபீஸ்க்கு வராங்க. ஆஃபீஸ்க்கு வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க என்னோட ஃப்ரெண்டு, நான் டிவோர்ஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றேன். என்ன ரீசனுக்காக டிவோர்ஸ்? ஃபர்ஸ்ட் நம்ம கேட்குற விஷயம் அதுவாக தான் இருக்கும். என்ன ரீசனுக்காக டிவோர்ஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னும் போது, இல்லை என் ஒய்ஃப் வந்து நான் ரொம்ப சந்தேகப்படுறாங்க, என்னை போட்டு அடிக்கிறாங்க, ஒய்ஃபோட குடும்பமே என்ன அடிக்குது, ஸோ குரியாலிட்டியில் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு வராரு. அவரே கொண்டு வந்துட்டார் கான்செப்டை. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாருமே ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்களோட கன்சர்ன் அந்த இடத்துல என்னவா இருக்குன்னா, எனக்கு பணம் வேண்டாம், பணத்தை வச்சு த்ரெட்டன் பண்ணி அவர் திரும்ப என் கூட வந்து வாழ வைக்கணும். டிவோர்ஸ் கொடுக்குறவங்க எல்லாமே பெரிய தியாகி ரேஞ்சுக்கு பேசுறாங்க. அது அது அவங்களோட குழந்தையும் தானே, ஈவன் அவங்களுக்கும் அதுல பார்ட் இருக்குன்றது யாருக்குமே புரியவே மாட்டேங்குது இந்த இடத்துல. சரி, சுச்சுவேஷன் மேலே ப்ளேம் போடுறத தாண்டி நம்ம தான் அந்த சுச்சுவேஷனே கிரியேட் பண்ணும். அதே நம்ம யாருமே புரிஞ்சுக்கல, அதுதான் மேட்ரிங்க.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam twenty twenty-four on twenty-seventh October in London. Media partner Rednool.
Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. இப்போ ஒரு அட்வொகேட்டோட லைஃப்ல day to day different different cases வரும். சிலது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சிலது வந்து அப்படியே மண்டை பிச்சுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமா,
ஸோ இன்னைக்கு என்ன எந்த கேஸ் பத்தி பார்க்க போறோம் மேம்?
யா கண்டிப்பா. இப்போ நீங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃப்ல நிறைய கேசஸ் வருது. பட் ஆனால் ரீசன்ட் டைம்ஸ்ல வர கேஸ்ல ரேஷியோ எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா equal to that of other case divorce கேஸும் நிறைய வருது.
ஓகே.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து டிவோர்ஸ்ன்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஐயோ டிவோர்ஸ் போகணுமா அந்த சொல்லுவாங்கல்ல, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்ற கான்செப்ட்ல போகும்.
ம்
அட் the same time பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணாலும் லைக் ரொம்ப கோவப்பட்டாலும் சரி ஓகே பொண்ணை விட்டு கொடுத்து போகலாம், நம்ம மாத்திக்கலாம் மாத்திக்கலான்றதுக்குள்ளேயே அவங்களுக்குள்ள பத்து வருஷம் இருபது வருஷம் ஓடிடும். அதுக்கப்புறம் எங்க போய் டிவோர்ஸ் வாங்குறது, ஜட்ஜே சிரிச்சிருவாங்க அப்படிங்கிற கான்செப்ட்ல போகும். ஏன்னா நமக்கு பஞ்சாயத்து சிஸ்டம் பார்த்தோம்னா அப்பவே எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு என்னன்னா நிறைய சொல்யூஷன்ஸ் கிடைச்சது. ஊர் பெரியவங்களாம் கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க, என்ன இஷ்யூஸ்ன்னு கேட்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் கோர்ட் சிஸ்டம் வந்தது. கோர்ட் சிஸ்டம் வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு ஹைகோர்ட் கேம்பஸ்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கோர்ட் மட்டுமே எட்டு கோர்ட் இருக்கு. ஓகே, எட்டு இருக்கு.
எட்டு இருக்கு. ஓகே.
ஒன்று ரெண்டு இருந்த இடத்துல இன்னைக்கு எட்டு கோர்ட்ஸ் இருக்கு. அதுவுமே நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி கோர்ட்குள்ளே போய் பார்க்குறோம் அப்படின்னாலே நீங்கள் அந்த ரேஷன் ஷாப் கூட உள்ளே போயிடலாம் ஈஸியாக. நீங்கள் அந்த மார்னிங் டென் டென் தேர்ட்டிக்குள்ளே பானி போனீங்கன்னா பாஸ் வாங்கிட்டு அந்த கோயிலில் கியூ வச்சிருப்பாங்க இல்லை, லைக் கியூ வளைஞ்சு வளைஞ்சு அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஃபேமிலி கோர்ட்ஸில்.
ம்
ஓகே, அந்த அளவுக்கு வந்துட்டு இன்னைக்கு அவ்வளோ என்னது ஒரு க்ரௌடட் ஏரியா வந்து நீங்கள் ஃபேமிலி கோர்ட்னே நம்ம சொல்லலாம்.
ஓ my God.
ப்ளஸ் அதுக்கான மீடியேஷன் சென்டர்ஸ் உள்ளே இருக்கும், that is counselling centres.
Okay. ம்
அதுவுமே டே டு டே லைஃப்பில் வந்து ஏன்னா எடுத்தோடனே போயிட்டு ஒரு டிவோர்ஸ்னு கேட்கும்போது எந்த ஜட்ஜும் வந்து அலோவ் பண்ணிட மாட்டாங்க. To the maximum possible extent ஒரு லைஃப்பை நம்ம சேர்த்து வைக்கலாம், எந்த மாதிரி மேபி அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ கிளாஷ் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு மனஸ்தாபத்தினால பிரிஞ்சிருக்கலாம்.
ம்.
இதை உட்கார வச்சு பேசும்போது வந்து கண்டிப்பாக கிளியர் ஆகும். ஏன்னா அவங்களுக்கான ம் அந்த ஏன்னா அது லைஃப் இல்லையா திரும்ப.
ஸோ எடுத்தோம் கவுத்தோம் டிசைட் பண்ணாம.
It is not like ஒன்று இல்லைன்னா ஒன்று, ஒன்று பிடிக்கலனா ஒரு ட்ரெஸ் பிடிக்கலனா இன்னொரு ட்ரெஸ் வாங்கலான்ற கான்செப்டே இங்கே கிடையவே கிடையாது. ஸோ அப்படிங்கிறதுனால அந்த கவுன்சிலர்ஸுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, மீடியேட்டர்ஸுமே என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப பேச வைக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க மேபி ஈகோ கிளாஷ்ல அவங்க பேசாமல் இருக்கலாம். இல்லை ரெண்டு ஃபேமிலியுமே வந்துட்டு அவங்களுக்கு இப்போ எப்படி ஆகுதுன்னா இந்த ரெண்டு பர்சன் இல்லாமல் ஃபேமிலி ஆயிடுறாங்க, எதிரி மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ நீ என்ன பேசுறது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற கான்செப்ட்ல வரும்போது அவங்களுக்கான அந்த ப்ரைவசி டைம் கிடைக்கிறது இல்லை உட்காந்து பேசுறதுக்கு. அதை தான் இங்கே கவுன்சிலிங் சென்டர்ஸ்ல வந்து இனிஷியேட் பண்ணுவாங்க. சரி அவங்களுக்குள்ள பேச வைக்கிறது எல்லாமே. அதையும் தாண்டி அங்கே அடிதடி சண்டை நடந்த கேசஸ் எல்லாமே நிறைய இருக்கு. கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அவங்க அடிதடி வந்து அவங்கள விலக்கி விட்ட கேசஸ் எல்லாமே நிறைய இருக்கு.
கோர்ட்லயே அடிதடி நடக்கும்.
கோர்ட்ல கண்டிப்பா நடக்கும். நீங்க நீங்க வந்து என்ன சொல்றது, அந்த ஃபேமிலி கோர்ட்னா நீங்க நம்ம நம்ம எல்லாருமே என்ன ஒரு மித்து வச்சிருப்போம், வருவாங்க நடக்கும் போவோம் அப்படின்னு சொல்லி. ஃபேமிலி கோர்ட் வாசல்லே நிறைய வாய்ஸ் ரைசஸ் பார்க்கலாம். லைக் என் பொண்ணு வாழ்க்கையை நாசமாக்கிட்டியே, என் பையனை இப்படி பண்ணிட்டியே அப்படிங்கிற நம்ம நிறைய பார்க்கலாம். அங்கேயே அழுவாங்க, அடிக்க வருவாங்க கோவத்துல, அந்த மாதிரி காலில் விழுந்து கெஞ்சுற விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம லைஃப் ரிலேட்டட் நம்ம என்னென்னலாம் ஒரு லைஃப்ல இருந்து இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் லேட்டராக ரியலைஸ் பண்ணி வரவங்களும் இருக்காங்க. ஒருத்தவங்களை ரியலைஸ் பண்ண வைக்கிறதுக்காக நடக்கிற ஆக்டிவிட்டீஸும் அந்த இடத்துல நிறைய இருக்கும்.
ஓகே. ஸோ இந்த வகையில ஏதாவது ஒரு பர்ட்டிகுலர் கேஸ் நீங்க வந்துட்டு சொல்றீங்களா?
ஆ ம் கண்டிப்பா. ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயம் இப்படி இப்படின்னு சொல்லும் போது கேஸோட சொன்னா பர்சனலாக ரிலேட் ஆகும்னு நினைக்கிறேன். அதுல யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா மேபி அவங்களுக்கு அதுல இருந்து சொல்யூஷன் எடுக்கிறதுக்கான ஒரு விஷயமாவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஆக்சுவலி இப்போ இந்த கேஸ் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகெயின் நம்ம பேசுற விஷயம் இப்போ நம்ம வந்து ரெண்டா டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்னேன்ல இவ்வளோ ஃபேமிலி கோட்ஸ் இருக்கு, இவ்வளோ கேசஸ் வருதுன்னு சொல்லி நம்ம ரெண்டா டிவைட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மேபி அவங்களுக்குள்ள வந்து அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு தாட்ஸ் வந்து ஒத்து போகாம இருக்கும்.
Okay.
அதனால வந்து divorce, difference of opinion இருக்கும், தாட்ஸ் வருவாங்க.
Difference of opinion.
இல்லை வந்து காம்பேட்டபிலிட்டி ஏதாவது ஒன்று, இப்போ அது வந்து ரொம்ப ஃபேண்டசி வேர்ட் ஆயிடுச்சு. ஓகே, அது Compatibility வந்து ஃபேண்டசி, எங்களுக்குள்ள அது ஒத்து போல, ஸோ டிவோர்ஸ் வந்தோம்.
Compatibility.
அவங்களுக்கு அது மீனிங் கேட்டாலுமே தெரியல, அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட் சொல்லுங்கன்னு கேட்டால் இல்லைங்க அது ஓகே ஆள வந்தோம் அப்படிங்கிறது மட்டும் தான் ட்ரெண்டி வேர்டாக இருக்கு இப்போ. மேபி அப்புறம் என்ன ஆகும், அவங்களுக்குள்ள மேபி ஏதாவது வந்துட்டு மேபி ட்ரிங்க் பண்ணுறாங்க, ஸ்மோக் பண்ணுறாங்க, அதனால டிவோர்ஸ் வந்த கேசஸ் இருக்கு. நான் சொல்றது ப்ரீ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படின்னா, ஓகே என் என் ஹஸ்பண்ட் வந்து வேற ஒருத்தவங்க கூட அஃபேர் வச்சிருக்காங்க, என் ஒய்ஃப் வேற ஒருத்தவங்க கூட அஃபேர் வச்சிருக்காங்கன்னு வந்த கேசஸ் ரொம்ப கம்மி. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் டாமினேட் பண்ணிட்டு வர கேசஸ் அதுதான் ஜாஸ்தி, which means extra marital affair.
Okay. ம்.
என் கூடயும் இருக்காங்க, ஓகே இருந்துட்டு ஒரு அஃபேர்ல இருக்காங்க அப்படிங்கிறது அது எவ்வளோ ஸ்மார்ட்டாக பண்றாங்க அப்படின்னா தெரியறதே இல்லை. வருஷக்கணக்காக கூட தெரியாம மெயின்டைன் பண்றாங்க. இப்போ சொல்லுவாங்கல்ல, சில பேர் சொல்லுவாங்க என்னால் ஒரு பொய் கூட சொல்ல முடியாதுப்பா நான் மாட்டிப்பேன் அப்படிங்கிற மாதிரி, என்னோட ஃபேஷியல் ரியாக்ஷனே சொல்லி கொடுத்துருன்னு.
ஓகே.
பட் இங்கே நிறைய நிறைய வர கேசஸ் என்ன ஆகுதுன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆர் சம்திங் ஒரு த்ரீ மந்த்ஸ் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்லேருந்து வர கேசஸ் கிடையாது. செவன் இயர்ஸ் மெயின்டைன் பண்ணி ஃபைவ் இயர்ஸ் மெயின்டைன் பண்ணி ஏதோ ஒரு கட்டத்தில் வீட்டுக்கு தெரிய வந்து, இல்லை அவங்களா ஓப்பன் அப் பண்ணி, இல்லை அவங்களா வந்து ஃபால்ஸ் கேசஸ் கம்ப்ளைண்ட் பண்ண ஐ மீன் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த மாதிரி தான் வெளியே தெரிய வருது. அதுவே நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய சோகமான விஷயம் தான் நம்ம இந்த இடத்துல சொல்லணும். அது எப்படி மெயின்டைன் பண்ண முடியுதுன்னு தெரியல அவங்களால.
ம்.
வீட்லேயும் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க, வெளியே போகும்போது மேரிட்டல் லைஃபும் இது பண்ணிக்கிறாங்க, ப்ளஸ் ஒர்க் இதுவுமே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் தனி திறமைனே தான் சொல்லணும், எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா.
ஹேவிங் மல்டிபிள் பர்சனாலிட்டிஸ்ங்கிற மாதிரி இருக்கு.
ஆஹ் அதுதான் சொல்லல. இது இது வேற இல்லை, அவங்க ப்ரொடக்டிவா பண்ணாவது at least they can do something in life or they can reach some height in life இல்லை. பட் அதை பண்ணாம இங்கே தான் அவங்க மொத்த வித்தையும் இறக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இப்போ மேபி நான் சொல்ற கேஸ் அதுக்கு ரிலேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இந்த கேஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நடக்கிறது எல்லாமே சென்னையில தான். ஒரு பர்சன் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷோரூமுக்கு வந்து பைக் வாங்க போறாரு. பைக் வாங்க போகும்போது ஆப்வியஸாக நமக்கு வந்து அங்கே both men and women work பண்ணுவாங்க இல்லையா? ஒரு விமன் தான் இவங்களை ஃபுல்லாக அட்டன் பண்றாங்க.
ஓகே.
ஃபுல்லாக அட்டன் பண்ணிட்டு எல்லாமே பண்ணி உங்களுக்கான ப்ராசஸ் எல்லாமே பண்ணும்போது ஓகே, இது அப்படியே போகுது. அவர் பைக் வாங்குறாரு. பட் அந்த கான்வர்சேஷன் அதோட முடியல. உங்களுக்கே தெரியும், நம்ம யாரோ ஒருத்தர் பைக் வாங்கும்போது இல்லை ஏதோ ஒரு வெஹிக்கல் வாங்கும்போது நம்மள வந்து அசிஸ்ட் பண்ணாங்கன்னா இந்த person again will call you for service எல்லாமே.
ம்.
எப்படி இருக்கு வாங்குனீங்களே, எப்படி இருக்கு சர்வீஸ் இருக்கு, கண்டினியூஸ் ஒரு அசிஸ்ட் இருக்கும்.
ஆமா.
அந்த ஒரு சிங்கிள் பர்சன் தான் அவங்கள ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அதோட டீட்டெயில் கம்ப்ளீட்டாக தெரியுன்றதுனால இவங்களுக்குள்ள வந்து கான்வர்சேஷன்ஸ் பில்ட் ஆகிட்டே வருது.
ம்.
ஓகேங்களா? இது வந்து ஒரு சினாரியோ. ஓகே, இது வந்து அவரோட ஒரு ஒரு விஷயம் வாங்குறாரு. பர்ஸ் ப்ரொஃபஷனல் லைஃப்ல is working as an like I T I T person பர்சனாக இருக்காங்க அந்த இடத்துல.
ம்.
வீட்டில் என்ன ஆகுதுன்னா, அவருக்கான இமேஜ் வீட்டில் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இந்த இடத்துல நம்ம இப்போ மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம், இந்த பர்சன் ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக இருந்தாலுமே குட்டி குட்டி ரோல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து லைக் சீரியல்ஸ்லையா இருக்கட்டும் இல்லை மூவிலையா இருக்கட்டும், சின்ன சின்ன ரோல் பண்ற சோ கால்டு செலிபிரிட்டி அப்படிங்கிற ஒரு டேக்ல இருக்க ஒரு பர்சன்.
ஓகே.
அவங்க வீட்டில் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் தெரியுது, ஓகே இவர் வந்து மூவி பர்சன், இவர் வந்து இதான் விஷயம், ஸோ டைம்க்கு வீட்டுக்கு வர மாட்டாரு போ லைக் அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஏன்னா டைம் இருக்காது, எப்போ நமக்கு ஷூட் இருக்காங்களோ கூப்பிடும் போது நம்ம போய் தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா ஐடின்ற ஒரு பேஸ்டு ஸ்ட்ரக்சர் ஒர்க் இங்கே கிடையாது. அதுவும் ஷிஃப்ட் மாதிரி போனாலும் will have timings.
ம்.
மார்னிங் போகிறாங்க, ஆஃப்டர்நூன் போகிறாங்க, நைட் ஷிஃப்ட் போகிறாங்க. பட் இவர் எப்படின்னா சடனாக கிளம்பி நைட்டில் வெளியே போவார், கேட்டால் ஷூட் இருக்குன்ட்டு போவார், மார்னிங்ல ஆஃப்டர்நூன் போகிறோன்னா அவங்க அதனால என்ன ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க மைண்டில், ஓகே இந்த பர்சன் இப்படி தான் டைம்க்கு வீட்டுக்கு வர மாட்டார். ஸோ என்ன ஆகுனா ஷூட் இவர் என்ன பண்ணுவாருன்னா, used to take like photos often with girls. Our Mobile திறந்தாலே கேர்ள்ஸ் கூட ஃபோட்டோஸ் நிறைய இருக்கும்.
okay.
கேட்டால் வீட்டில் என்ன சொல்லி சமாளிச்சோன்னா, நான் அந்த ஷூட் போனாலும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, இந்த ஷூட் போனாலும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, ஸோ அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி சமாளிச்சிருவார்.
ம்ஹ்ம்.
ஸோ அவங்களுக்கும் பெருசாக அந்த இடத்துல வந்துட்டு அது ரிலேட்டபிளாக இருந்தது. ஓகே இந்த பர்சன் வந்து அனாவசியமாக எங்கேயும் போகல, ஷூட்டு போவார் வருவார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தண்ணி தெளிச்சு விட்டாங்க. நீ போறியா வா வீட்டுக்கு வந்துரு, வீட்டுக்கு வந்துருன்ற கான்செப்ட் ஏன் அவங்க இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு வந்து பதினஞ்சு வயசுல ஒரு பொண்ணு, பதினாறு வயசுல ஒரு பொண்ணு அந்த இடத்துல.
ஓகே.
ஸோ ஆப்வியஸாக நம்ம எல்லாருமே நினைக்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்கும், பொண்ணு வந்துட்டாங்க, அடுத்தது காலேஜ் போகணும், அடுத்தது அவங்களுக்கான மேரேஜ் லைஃப் இருக்கு, கண்டிப்பா அந்த மேரேஜ் லைஃப் இருக்கும்போது அப்பா எங்கன்னு கண்டிப்பா எல்லாரும் கொஸ்டின் பண்ணுவாங்க அப்படிங்கிற கான்செப்ட்லயும் அவங்க பெருசா கண்டுக்கவே இல்லை.
ம்.
இந்த விஷயம் இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு சுச்சுவேஷனுக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ரெண்டு பர்சன் எங்கள் ஆஃபீஸ்க்கு வராங்க.
யாரு ரெண்டு பேரு?
யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிடையாது, அந்த ஹஸ்பண்ட் பைக் வாங்கினார் இல்லையா, அவங்கள அசஸ் பண்ண லேடி ரெண்டு பேரும் எங்கள் ஆஃபீஸ்க்கு வராங்க.
ஓகே.
ஆஃபீஸ்க்கு வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க என்னோட ஃப்ரெண்டு, நான் டிவோர்ஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றாரு. என்ன ரீசனுக்காக டிவோர்ஸ்? ஃபர்ஸ்ட் நம்ம கேட்குற விஷயம் அதுவாக தான் இருக்கும்.
ம்.
என்ன ரீசனுக்காக டிவோர்ஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னும் போது, இல்லை என் ஒய்ஃப் வந்து நான் ரொம்ப சந்தேகப்படுறாங்க, என்னை போட்டு அடிக்கிறாங்க, ஒய்ஃபோட குடும்பமே என்னை அடிக்குது, ஸோ குரியாலிட்டியில் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு வராரு. அவரே கொண்டு வந்துட்டார் கான்செப்டை. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாருமே ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம சி முன்னாடிலாம் எப்படி இருக்கும் கிளைண்ட்டோட நேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து பிளாங்கா நம்ம கிட்ட உட்காருவாங்க, எனக்கு இந்த இந்த இஷ்யூஸ் நடக்குதுங்க, இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணலான்னு கேட்பாங்க. ஸோ டு the maximum நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவங்களுக்கான கவுன்சிலிங்ஸ் கொடுப்போம். இல்லைங்க லைஃப்னா இப்படி தான், நீங்கள் வந்து ஒரு டிவோர்ஸ் வாங்கிட்டு போனால் சொல்யூஷன் நினச்சிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக கிடையாது.
ம்.
What if இதே விஷயம் அடுத்த லைஃப்ல நடந்தா அப்போ அங்கே டிவோர்ஸ் வாங்கிட்டு தேர்ட் லைஃப்குள்ளே போவீங்களா அப்படின்னு நாங்கள் நிறைய இடத்துல பேசி அந்த இடத்துல மாறி போன கிளைண்ட்ஸுமே உண்டு.
ஓகே.
ஏன்னா see at the end of the day advocate N profession காசு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஓகே, அது வந்து ஒரு லைஃப் அகெயின், ஒரு லைஃப்பை ஸ்பாயில் பண்ணக்கூடாது எல்லாருக்குமே. Even we are working with that அந்த ஒரு தர்மா கர்மா கான்செப்ட் தான்.
ம்.
நமக்குமே மனசாட்சி இருக்கு. What if நமக்கு அது நடந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க் பண்ணும்போது நிறைய போனவங்களும் இருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா, யார்கிட்டயும் நம்மளால பேச முடியல. வரவங்க என்ன வராங்கன்னா, எங்களுக்குள்ள ஒத்து போலங்க, ரெண்டு பேருமே ஜாலியாக வருவாங்க, வந்து உட்காந்துட்டு எங்களுக்குள்ள ஒத்து போல, அது ஏதோ நாற்பத்தஞ்சு நாள்ல ஒரு டிவோர்ஸ் கிடைக்குமே, அதை வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஓகே, எக்ஸாக்ட்லி அவங்களே வந்துடுறாங்க.
அவங்களே ஃபர்ஸ்ட் ரிசர்ச் பண்ணிட்டு வந்துடுறாங்க.
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல ஏதோ டிவோர்ஸ் கிடைக்குமே, அதை வாங்கி கொடுத்துருங்க. என்னங்க ஃபார்ட்டி ஃபைவ் இல்லை ஏதோ பார்த்தேங்க கூகுளில் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல டிவோர்ஸ் வாங்கிடலான்னு பார்த்தேங்க. மியூச்சுவல் டிவோர்ஸ், அதுதான் அவங்க சொல்றாங்க. இன்ஸ்டன்ட் டிவோர்ஸ்ன்றது அதான். இன்னும் சீக்கிரமா சரி, அதுல நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
இவங்க இவ்வளவு வருஷமா பிரிஞ்சு இருந்தா இவங்களுக்குள்ள எந்த ஒரு லைக் கோஹாபிட்டேஷனும் இல்லை, எதுவுமே இல்லைன்ற பட்சத்துல ஈஸியா டிவோர்ஸ் வாங்கிடலாம். அதான் இன்ஸ்டன்ட் டிவோர்ஸ். இப்ப இருக்க அந்த ட்ரெண்ட் மியூச்சுவலுக்கும் தாண்டி ஒரு வேர்டு.
ஓகே. ம்.
இன்னும் சில பேர் வந்து என்ன ஆகுனா, இது இது பண்ணிருக்காருங்க, இதெல்லாம் கூகுள்ல பார்த்துட்டேன், எங்களுக்கு ஃபைல் பண்ணி மட்டும் கொடுத்துட்றீங்களா அப்படிலாம் வருவாங்க. Even they are not ready to listen.
okay.
அப்படி இருக்கும்போது நம்ம என்னதான் அவங்களுக்குள்ள போட்டாலும் அவங்க அதை ஃபுல்லாக பிளாக்டாக இருக்கும். அதை ஓப்பன் அப் பண்ணிட்டு அவங்களுக்கு அவங்களுக்குள்ள போகாது அந்த விஷயம்.
ம்.
சேம் திங் தான் இந்த கிளைண்ட் கிட்டயும் நடந்தது. அவர் வந்து உட்கார்றாரு, நாங்கள் கேட்குறோம், ஏங்க அடிக்கிறாங்க உதைக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அப்போ நீங்க என்ன பண்ணீங்க?
கரெக்ட்.
சும்மா யாருமே அந்த விஷயம் பண்ண மாட்டாங்க.
ம்.
அடிக்கிறாங்க உதைக்கிறாங்கன்றது என்ன கான்செப்ட் இருக்கு, ஏன் சந்தேகப்படுறாங்க? ஏன்னா சந்தேகப்படுறதுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் நமக்கு வந்து தேவைப்படுது இல்லையா? ஸோ அதுவுமே கிடையாது. அவர் அப்புறம் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, அவர் அதான் இல்லைங்க டிவோர்ஸ் ஃபைல் பண்ணணும், எனக்கு அதெல்லாம் வாழ முடியாது, நீங்க டிவோர்ஸ் ஃபைல் பண்ணுங்க, அவங்க வரட்டும் என்னென்னு பேசிக்கலாம்னு சொல்றாரு. ஓகே, இப்போ நாங்கள் என்ன கான்செப்ட்ல போனோம் அப்படின்னா, ஓகே டிவோர்ஸ் ஃபைல் பண்ணணும், let her come to the court, அவங்களுக்குள்ள என்ன இஷ்யூஸ் இருக்குன்னு சால்வ் பண்ணி ஓகே அது நல்லா போச்சுன்னா விட்ரா பண்ணிடலாம் பெட்டிஷனை அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் வந்துட்டு நாங்கள் ஃபைல் பண்ணுறோம். எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா, இது இப்படியே போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹியரிங் வந்து அவங்க கோர்ட்டுக்கு வராங்க, அதாவது ஒய்ஃப் வந்து கோர்ட்டுக்கு வராங்க. கோர்ட்டுக்கு அவங்களுக்கே இது ஷாக்கு தான். அவங்க வந்து கோர்ட்டில் என்ன சொல்றாங்கன்னா, இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அவர் போயிட்டு வந்துட்டு இருந்தாரு, டைமுக்கு வரமாட்டாரு, ஸோ அவரோட நேச்சர் கருதி நாங்கள் விட்டோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பொண்ணுங்களோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க.
ம். ம்.
இது இப்படியே போயிட்டு இருக்கு. ரெண்டாவது ஹியரிங் மூணாவது ஹியரிங் டைம்ல என்ன ஆகுது அப்படின்னு, ரெண்டாவது ஹியரிங் போகுது. ரெண்டாவது ஹியரிங்ல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, திரும்ப எங்க ஆஃபீஸ்க்கு வராரு.
ம்.
வந்துட்டு நான் வந்து என் ஒய்ஃபை பயம்புறுத்துறதுக்கு தான் இந்த பெட்டிஷன் போட சொன்னேன். அவர் மட்டும் தனியாக வராரு, இப்போ அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் கூட வரல, இங்கே தான் ட்விஸ்டே இருக்கு.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா, ஸோ அவர் மட்டும் தனியாக வர்றாரு. வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, என் ஒய்ஃப் நான் வந்துட்டு என்ன சொல்ற பயம்புறுத்துறதுக்காக தான் இந்த பெட்டிஷன் போட சொன்னேன். எங்க என்னை விட்டு இவர் போயிடுவாரோ, கோர்ட் வரைக்கும் போயிட்டாருன்ற பயம் அவங்களுக்கு வரணும், வந்தாதான் என்னை திட்ட மாட்டாங்க, என் மேலே சந்தேகப்பட மாட்டாங்க, நான் நானா இருக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்தேன்னு சொல்லிட்டு அவர் எங்ககிட்ட வந்து பேசுறாரு. ஒய்ஃபும் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்துட்டு, சரி ஓகே நீ வீட்டுக்கு வா, இனிமே ஒன்று சந்தேகப்படல, எதுவுமே பண்ணல, பெண் குழந்தைங்களை வச்சிருக்கோம், அவங்க லைஃப்க்காக வீட்டுக்கு வான்னு வீட்டுக்கு போயிடுறாங்க.
ம்.
இதே செகண்ட் இயரிங்ல நடக்குது. ஓகேங்களா? அதுல இருந்து ஒரு ஒன் வீக் கழிச்சு அந்த லேடி மட்டும் தனியாக வராங்க. That is ஃப்ரெண்டுன்னு சொன்ன வராங்க.
okay. அந்த கேர்ள் ஃபிரெண்ட். ஆ.
ஓகே, கேர்ள் ஃப்ரெண்ட் கூட சொல்லலை, இந்த மாதிரி இவங்க வந்து இன்டர்வியூ ஆனாங்க, ஃப்ரெண்டு என் கூட வந்தாங்கங்க சும்மா ஆஃபீஸ்க்கு அப்படின்னு. இப்போ நான் அவங்க இதுக்கு சர்வீஸ்க்கு போனேன், அவங்க ஷோரூம்க்கு போகும்போது இவங்க ஓகேன்னு சொல்லிட்டு வந்தாங்க.
ம்.
அப்புறம் வரும்போது இங்கே தான் எல்லாருக்கும் எங்கள் எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி. அது வரைக்கும் ஒரு உண்மையை மறைச்சதா எல்லாமே வச்சிருந்தாரு. அவங்க வந்து சொல்றாங்க, என்ன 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 அன்னைக்கு ஒரு ஒரு விஷயம் சொல்லி உங்ககிட்ட இன்டர்வியூ பண்ணார்ல, ஆமா ஃப்ரெண்டுன்னு சொல்லி இன்டர்வியூ பண்ணாரு, ஃப்ரெண்டு இல்லைங்க கேர்ள் ஃப்ரெண்டுங்க அப்படிங்கிறாங்க. ஓகே, நான் உடனே கேட்டேன், எங்க கேர்ள் ஃப்ரெண்ட்னா புரியல, நீங்க என்ன கான்செப்ட்ல சொல்றீங்க? இல்லை நானும் ஒரு லிவின்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த லேடி சொல்றாங்க.
பட் அவர் தான் இப்ப வைஃப் கூட இருக்காரே.
எக்ஸாக்ட்லி இங்கே தான் ட்விஸ்ட். அவங்க இங்கே வந்ததுக்கான ரீசனும் அதுதான். சி என்ன ஒரு இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா, அந்த லேடி ஆல்ரெடி மேரேஜ் ஆகி எயிட் இயர்ஸ் ஆச்சு. ஓகே, எயிட் இயர்ஸ் ஆனவங்க செவன் இயர்ஸாக தனியாக தான் இருக்காங்க.
ஓகே.
கல்யாணம் ஆனால் ஒன் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ல அவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து. அவங்களுக்கு ஏழு வயசுல ஒரு பையன் இருக்காங்க.
ஓகே.
ஓகே, இது என்ன ஆயிருக்குன்னா வந்து ஆக்சுவலி அவங்க இவ்வளோ தூரம் கண்ணீர் விட்டு வந்து உட்காந்துருக்க ரீசன் என்னன்னா, இவர் ஃபர்ஸ்ட் பைக் வாங்க போனார்ல, செகண்ட் அண்ட் தேர்ட் டைம் என்ன பண்ணிருக்காரு, ஒரு பர்சனல் டாக்ஸி உங்களுக்குள்ள வந்திருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி நான் சினி ஃபீல்டில் இருக்கேன், இந்த மாதிரி ரோல்ஸ் பண்ணுவேன், இந்த மாதிரி ஐடிலேயும் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வீட்டில் சமட் இவங்க சொல்லியிருக்காங்க. கேட்கும் போது இல்லை நான் இந்த மாதிரி டிவோர்ஸ் இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணிருக்காரு, உடனே ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இவர் கண்ணீர் விட்டு கதறி இருக்காரு அந்த இடத்துல. எங்க நானும் அப்படிதாங்க, கல்யாணம் ஆயும் நான் வந்து பேச்சுலராக தான் இருக்கேன், because வந்து குழந்தைங்க அப்படின்னு ஆயிடுச்சுன்னா மேரேஜ் லைஃப்ல நல்லா இருக்காங்கன்னு அர்த்தமா என்ன, என்ன ரொம்ப சந்தேகப்படுறாங்க என்னன்னு இவங்களுக்குள்ள பேச்சப் ஆயிடுச்சு.
ஓகே.
ஓகே, ஐயோ இவ்வளோ கொடுமைக்காரி அவங்க ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து லிவன்ல இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இதை நம்பி அந்த லேடி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவர் திரும்ப இன்னொரு அந்த இடத்துல ஒரு பிட்டை போட்டிருக்காரு. லெட்டர் ஓப்பனாக சொல்லணும்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இந்த ஆட்டோமொபைல்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி, பேசாம ஐடி ஒர்க்கை விட்டுட்டு நான் இந்த பக்கம் வந்துடலாமான்னு கூட யோசிச்சேன், மேபி காட் அதுக்கு தான் நம்மளை கனெக்ட் பண்ணாரான்னு தெரியலன்னு இவர் அப்படியே பெருசாக ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு. ஓகே ஓகே எக்ஸாக்ட்.
வாவ்! என்னமா மேனிபுலேட் பண்ணியிருக்காங்க.
ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் ஷூட் போவார் போல, அங்கே இங்கே அங்கே இங்கே ஏதாவது கதையை பார்த்து பிட் அடிச்சுட்டு வந்து எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஓகே, எழுதும்போது லேடிக்கு வந்து பர்சனலாக டச் ஆயிருச்சு. ஆ wow, I find my I found my person, okay is my person அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் எப்படா சமயம் பார்த்துட்டு இருக்கேன், கரெக்ட் டைம் டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் அவங்க கூட வந்து லைஃப் லீட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன், உன் பையன் என் பையன் மாதிரி, ஓகே என் பையன் மாதிரி இல்லை என் பையன் தான் அப்படின்னு சொல்லி நிறைய அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி கிட்டத்தட்ட அவங்க டுவெல் லேக்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த அவருக்கு.
ஓகே. ம்.
எதுக்கு டுவெல் லேக்ஸ் கொடுத்துருக்காங்க?
டுவெல் லேக்ஸ் எதுக்கு?
எதுக்காக அப்படின்னா, ஓகே நீங்க ஒரு பிளேஸ் பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆட்டோமொபைல் ஷோரூம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
ஓகே.
ஓகே, இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த லேடி வந்து உட்காந்து அன்னைக்கு அழும்போது தான் எங்களுக்கு இவ்வளோ விஷயம் தெரியுது. கேட்டுட்டு அந்த லேடி என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு, இது நம்ம ஏதாவது கிரிமினல் ஆக்ஷன் எடுக்க முடியுமா, கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண முடியுமா? அவங்களோட கன்சர்ன் அந்த இடத்துல என்னவா இருக்குன்னா, எனக்கு பணம் வேண்டாம், பணத்தை வச்சு த்ரெட்டன் பண்ணி அவர் திரும்ப என் கூட வந்து வாழ வைக்கணும்.
ஓகே.
கான்செப்ட் புரியுதா உங்களுக்கு இந்த இடத்துல?
அல்டிமேட்லி ரெண்டு பேரும் த்ரெட்டன் பண்ணணும்னு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
எக்ஸாக்ட்லி அதுதான் விஷயம். இவருக்கு என்னன்னா உள் இவருக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது டிவோர்ஸ் வேணும்னு வந்தார். பட் தனியா வந்தப்ப என்ன சொன்னாருன்னா, எனக்கு வந்து என்னன்னா அவங்க கூட தான் அங்கே வாழணும், ஓகே, ஆனா எனக்கு என்னன்னா அவங்களை த்ரெட்டன் பண்றதுக்கு வேற வழி தெரியல, அதனால டிவோர்ஸ் பெட்டிஷனுக்கு வந்தேன்னு சொல்றாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு ஃபுல் ஹோப் இவர் தான் கொடுத்தாரு, என் கூட வாழணும்னு இவர் ஆசைப்படுறாரு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, ஸ்டேஷன்ல நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறோமோ என்ன பண்றோமோ எனக்கு தெரியாது, அவர் திரும்ப என் கூட வந்து வாழணும், அதுக்கு பேஸா அந்த டுவெல் லேக்ஸை நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இதுல இன்னொரு பெரிய பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது என்ன பேஸ்ல ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போவீங்க? Because again these things happened on the based of consent.
ம்.
ரெண்டு பேரோட கன்சென்ட் இருந்து தான் நடந்தது இந்த இடத்துல. ஓகே, ஆனா அவர் என்னதான் வந்து அவங்கள ஏமாத்தினாரு அப்படின்னு சொன்னாலுமே உடனே அங்க என்ன பாயிண்ட் வரும்னா, அவர் உங்களை சொல்றாரு, நீங்க எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிட்டு அவர் கூட பழக மாட்டீங்களான்னு கேட்பாங்க. என்ன சின்ன குழந்தை கிடையாது இந்த இடத்துல. ஓகே, ஸோ இது எப்படி ஆயிடும் அப்படின்னா பேஸ்ட் ஆன் கன்சென்ட்ன்ற மாதிரி ஆயிரும்.
கரெக்ட். ம்.
லிவன் போது கன்சென்ட்டோட தான் லிவன் இருக்கு.
ஆமா.
ஸோ அந்த இடத்துல கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, எந்த அளவுக்கு எஃபெக்டிவ்னு கேட்கும்போது அதுவுமே நமக்கு மேக்ஸிமம் ஒர்க் ஆகாது இந்த இடத்துல. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு.
ஓகே.
அவர் அங்க இருக்காரு, திரும்ப என்ன ஆகுது, திரும்ப அங்க போயிட்டு அவர் என்ன அதே அதே விஷயங்களை பண்றாரு, திரும்ப லேட்டா வர்றது, இன்னும் நிறைய பொண்ணுங்க கூட இது பண்றதுன்னும் போது வீட்டுல இருந்து துரத்தி விட்டாங்க. ஒய்ஃப் துரத்தி விட்டாங்க வீட்டுல இருந்து. துரத்தி விட்டோன்னே எங்க போவார், இங்க வந்துட்டார், இவங்க கிட்ட வந்துட்டார். வந்துட்டு அவங்களுக்கு ஒரே ஜாலி, இப்போ எங்கிட்ட திரும்ப வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்துட்டோடனே திரும்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இங்க வந்துட்டோடனே திரும்ப அந்த ஒய்ஃப் வந்து அடுத்த இயரிங் கோர்ட்டுக்கு வராங்க. வந்துட்டு இவர் திருந்துற மாதிரிலாம் தெரியலங்க ஸோ அப்படின்னு சொல்லும் போது இவர் என்ன சொல்றாரு, எனக்கு போனாலும் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க, என்ன சந்தேகப்படுறாங்க, நான் எப்படி அங்கே போய் வாழ முடியும்னு சொல்லிட்டு ஒரு சர்டன் கண்டிஷன்ஸ் போடுறாரு.
ம்.
திரும்ப கண்டிஷன்ஸ் போடுறாரு.
ம்.
இதெல்லாம் போட்டா ஏன்னா அவங்க கிட்ட குழந்தை பொண்ணுங்களோட லைஃப் கையில இருக்கு, இதை வச்சு இவர் ப்ளே பண்ணலாம்னு நினைக்கிறாரு. இவர் ஏன் இவர் திரும்ப அங்கங்க போகணும்னு நினைக்கிறாரோ, அந்த ஒய்ஃப் செம்ம வெல்த்.
ம். ஓகே.
ஓகே, திரும்ப திரும்ப இவருக்கு அங்க போகணுன்றது தான் விஷயம்.
இப்போ புரியுது. ம்.
ஓகே, இந்த லேடியை வந்து அவர் எப்படின்னா இங்க துரத்தி விட்டா இங்க போறது, இங்க துரத்தி விட்டா இங்க போறது, இங்க போய் ரெண்டு சொட்டு கண்ணீர், அங்க அது வேலைக்காகாது, ஒய்ஃப் வீட்டுல வேலைக்காகாது, because அவங்களோட ஃபுல் சினாரியோ அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஓகே, இங்க துரத்தி விட்டுட்டு இங்க வந்து ரெண்டு நாள் இருந்தாருங்களே, உங்களுக்கு செம ஜாலி ஆயிடுச்சு உங்களுக்கு, அப்ப நம்ம கிட்ட திரும்ப வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஜாலி ஆயிடுச்சு. அங்க வந்து இல்ல நான் நான் மன்னிச்சிரு, நான் தெரியாம அங்க போயிட்டு உன்னை விட்டுட்டு போகணும்னு நான் நினைக்கல, குழந்தைங்களுக்காக தான் போனேன்னு இவங்க உடனே மனசு இறங்கிட்டாங்க. ஓகே, ஏன்னா அப் அப்போ அவங்களுக்கு புது பழக ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த எமோஷனல் கனெக்ட் அதெல்லாமே அவங்களுக்குள்ள இருக்குன்ற பேஸ்ல வந்துட்டு அவங்க ஓகே சரிப்பா ஓகே நம்ம லைஃப்பை லீட் பண்ணலாம்னு அவங்க வந்துட்டாங்க. ஆனா திரும்ப அவருக்கு தாட் என்னவா இருக்குன்னா ஒய்ஃப் கிட்ட போகணுன்றது தான் அவர் thought.
Because of the wealth.
Okay, wealth. Okay, அவர் என்ன திரும்ப எங்ககிட்ட வராரு, நான் திரும்ப வந்து அவங்க அவங்க திரும்ப அடுத்த இயரிங் வந்தாங்கன்னா சேர்ந்து வாழ ரெடின்னு சொல்லுங்கன்னு சொல்லி திரும்ப கண்டிஷன்ஸ் போடுறாரு. என்ன போடுறாருன்னா, நான் வீட்டுக்கு வரேன், வந்தால் எனக்கு எனக்கு வந்துட்டு எனக்கு மூணு வேலையை நல்லா கவனிச்சுக்கணும், எனக்கு இந்த மாதிரி சாப்பாடுலாம் போட்டு தரணும், அது மாதிரி வாஷிங் மிஷினில் துணி போடுறப்ப என் துணி மட்டும்தான் போட்டு துவைக்கணும், வேற யார் துணியும் அது கூட மிங்கிள் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஒரு சில்லி ரீசனா அதில் போடுறாரு டிமாண்ட்ல.
ம். Okay.
இதுக்கெல்லாம் ஓகே சொன்னா நான் போய் சேர்ந்து வாழ்றேன், எதுக்காக, பொண்ணுங்க லைஃப்காக. அவர் என்னமோ பெரிய தியாகி மாதிரியும் கொடுக்குற மாதிரியும் அவர் சொல்றாரு இந்த இடத்துல.
At the end of the day அது அவரோட பசங்க தானே, அவங்களோட கேர்ள்ஸ் தானே.
அது தெரியவே மாட்டேங்குது இந்த இடத்துல. அதுதான் ஒரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த டிவோர்ஸ் கொடுக்குறவங்க எல்லாமே பெரிய தியாகி ரேஞ்சுக்கு பேசுறாங்க. அது அது அவங்களோட குழந்தையும் தானே, ஈவன் அவங்களுக்கும் அதுல பார்ட் இருக்குன்றது யாருக்குமே புரியவே மாட்டேங்குது இந்த இடத்துல. அது எப்படி சொல்றது, அது ஒரு பெரிய ஒரு ஒரு கஷ்டமான விஷயம்னு கூட நம்ம அந்த இந்த இடத்துல சொல்லலாம்.
ஓகே.
உன்னோட குழந்தை அவ்வளவுதான், நான் ஏன் அதுக்கு பண்ணணும், நான் ஏன் அதுக்கு கொடுக்கணுன்ற கான்செப்ட் ஆயிடுது.
இவருக்கு இப்போ என்ன அப்படின்னா திரும்ப ஒய்ஃப் கிட்ட தான் போகணும். அந்த வெல்த்தி அந்த ரீசனுக்காக இவர் மைண்ட் இன்னும் அங்கே தான் இருக்கு. ஆனால் இவங்க கிட்ட நடிச்சிட்டு இருக்காரு. ஓகே, நான் வந்து உன் கூட தாம்மா இருப்பேன், நீ தாம்மா என் லைஃப், அங்கெல்லாம் போக மாட்டேன், குழந்தைங்களுக்காக நடிச்சிட்டு இருக்காரு.
பேக்கப் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஆஹ் எக்ஸாக்ட்லி அதுதான் விஷயம். ஆனால் அவங்களுக்கு அது தெரியல. இவர் ஓகே நம்ம கிட்ட தான் வரப்போறாரு போல, நம்ம தான் இதுன்னும் போது இவங்களுக்கு வந்து அந்த பன்னெண்டு லட்ச ரூபா கொடுத்ததெல்லாம் பெரிய விஷயமா தெரியல. எண்ட் ஆஃப் the டே இவர் நம்ம கிட்ட வந்துடணுன்றது மட்டும் தான் இவங்க கன்சர்னா இருந்துட்டு இருக்கு இந்த இடத்துல. இது இது போயிட்டே இருக்கு. திரும்ப அவங்க என்ன பண்றாங்க, அவங்க பார்த்து பார்த்து திரும்ப என்ன பண்ணாலும் இந்த ஆள் இப்படிதான் பண்ண போறாரு, ஓகே ஃபைன். ஆனா இமீடியட்டா அதுக்காக நான் டிவோர்ஸும் கொடுத்துட மாட்டேன், கண்டெஸ்ட் பண்ணட்டும் கேஸை, கேட்ட க கேஸை கண்டெஸ்ட் பண்ண டிவோர்ஸ் வேணா அவர் வாங்கிட்டு போட்டோம் அப்படிங்கிறது ஒய்ஃபோட இந்த இடத்துல பாயிண்டா வந்துருச்சு. எவ்வளவுதான் ஒருத்தவங்களை பிடிச்சி பிடிச்சி வைக்க முடியும் சொல்லுங்களேன் இந்த இடத்துல? அவங்களுக்கா செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும், அவங்களுக்கா ரியலைசேஷன் பாயிண்ட் இருக்கணும்.
ம்.
ஐயோ நம்ம பண்றது தப்பு, நமக்கு வந்து பொன் குழந்தைகள் இருக்காங்க, இதனால குழந்தைங்க லைஃப் அஃபெக்ட் ஆகும், ஒய்ஃப் என்னவா ஆவாங்க அப்படிங்கிறது அவருக்கா இருந்திருக்கணும். அவருக்கும் இந்த இடத்துல அந்த பாயிண்ட் எதுவுமே கிடையாது. இப்போ என்ன பிளான்ல இருக்காங்க அப்படின்னா, சரி இவருக்கு என்ன ஆயிடுச்சு, இப்போ வேற வழி இல்லை, போறதுக்கு இடம் கிடையாது, இவங்களும் வெறுத்துட்டாங்க, சீப்போ நாயன்னு துரத்தி விட்டுட்டாங்க, அவ்வளவுதான். இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ இவர் என்ன மைண்ட் செட்ல ஆயிட்டாரு அப்படின்னா, சரி இப்போ இவங்க கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு, சரிம்மா ஓகே அவ என்னை புரிஞ்சுக்கல, இது பண்ணல, எனக்கு நீதாம்மா உலகம் எல்லாமே நீதான், நான் டிவோர்ஸ் வாங்கிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்றது இப்போ இங்கே செட்டில் ஆயிட்டாரு. இப்போ இந்த இடத்துல, அதாவது அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வீட்டில் லிவன்ல இருக்கவங்க வீட்டில் செட்டில் ஆயிட்டார்.
ஓகே. ம்.
But she so happy actually. ஏன்னா இந்த இடத்துல நம்ம அவங்களையும் எப்படி வந்துட்டு கேட்டகரைஸ் பண்ண முடியுன்றது ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு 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 லைஃப்லேருந்து வெளியே வந்திருக்காங்க, ஏழு செவன் ஏழு வருஷமா தனியாக ஒரு லைஃப்பை லீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு திடீர்னு வந்து ஒருத்தவங்க அன்பு காட்டும் போது ஒரு விஷயம் சொல்லும் போது அவங்க ஈஸியாக அதுக்குள்ளே அடாப்ட் ஆயிட்டாங்க.
ம்.
அடாப்ட் ஆயிட்டு ஆனால் அவங்க கிட்ட சொன்ன ரீசன் என்னன்னா, சி யாருமே வந்துட்டு ஒரு லைஃப் நல்லா போகுதுன்னு தெரிஞ்சு உள்ள வரவங்களும் இருக்காங்க. ஓகே, உள்ள கொண்டு வந்து அந்த லைஃப் ஏதாவது அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் பண்ணி அவங்களை வெளியே கொண்டு வர சினாரியோஸும் இருக்கு. பட் இவர் ஃபுல்லா என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு லைஃபே சரியில்லை, எனக்கு நல்ல சாப்பாடு கூட கிடைக்கல, அதனால தான் நான் வீட்டுக்கே போறதில்லை, என்னை வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, போனாலே பணத்திமிரில் என்னை போட்டு அடிக்கிறா அப்படின்னு நீங்க சினாரியோ கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது என்ன, நீங்க ஏங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த லைஃப்ல இருக்கீங்க, நீங்க வெளியே வந்துருங்கன்றது இவங்களோட கான்செப்ட். பட் அதுதான் நடக்குது இந்த இடத்துல.
ம்.
That is what இப்போ ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு இருக்குது. ஸோ மேபி இன்னொரு ரெண்டு மூணு இயரிங்கில் ஜட்மெண்ட் வந்துடும். ஏன்னா இவங்களும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் பிடிச்சி பிடிச்சி எவ்வளோ தாங்க வைக்க முடியும் என்னால். ஓகே, இவர் இதே இதே இதோட சுத்திட்டு இருந்தாலும் நாளைக்கு ஒரு வேலை பொண்ணுங்களுக்கு லைஃப் போகும்போது அப்பா இப்படியா அப்படிங்கிற ஒரு இம்பாக்ட் வந்து பொண்ணுங்க மேலேயே வரும்.
Correct.
அதுக்கு அப்பா இல்லாமலே இருந்துட்டு போறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இவங்க டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ டிவோர்ஸ் வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிற ஐடியால இருக்காங்க.
At the end of the day ரொம்ப பாதிப்பு அதிகம் யாருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த ரெண்டு பொன் குழந்தைங்களுக்குன்னு தான் சொல்லலாம்.
கண்டிப்பா எக்ஸாக்ட்லி உண்மை அதுதான்.
Because அவர் வந்து மேனிப்புலேஷன், அதுக்கப்புறம் பேக்கப்பா யூஸ் பண்றதாகட்டும், அதுவும் இந்த த்ரெட்டன் பண்ணி தான் வந்துட்டு ஒருத்தவங்கள வச்சுக்கணுங்கிறது வந்துட்டு
ம் உண்மை அது. நீங்க எவ்வளவுதான் ஃபோர்ஸ் போட்டாலும் அந்த இடத்துல அவங்களா மனசு வச்சா மட்டும்தான் முடியும்.
ம்.
ஏன்னா நீங்க வாங்க குழந்தைங்களுக்காக இருங்கன்னும் போது அவங்க அந்த இடத்துல என்ன யோசிப்பாங்க, எப்படி பொய் சொல்லிட்டு போகலாம், என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம இங்கேருந்து அவாய்ட் பண்ணிட்டு நம்ம போகலாம், அதை தாண்டி இவங்க மேல என்னென்ன தப்பு சொல்லிட்டு நம்ம போகலாம், அதுதான் கான்செப்டா இருக்கும் நமக்கு இந்த இடத்துல.
ம்.
ஏன்னா ஒருத்தவங்க நம்ம வேணாம்னு முடிவு பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுவோம், அவங்க நல்லவங்கன்னு காமிச்சிட்டு வெளியே போக மாட்டோம்.
கரெக்ட்.
ஃபுல் தப்பையும் அவங்க மேல தூக்கி போட்டுட்டு நான் நல்லவன் நான் நல்லவன் காமிச்சிட்டு தான் வெளியே போக பார்ப்போம்.
இது ஈஸியா பண்ணிட்டு போயிடறாங்க. பட் அடுத்தவங்களுக்கு இது எவ்வளவு சைக்கலாஜிக்கல் ட்ராமா கொடுக்கும்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இதனால நிறைய பேர் வந்துட்டு லைஃப்பை லூஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. ஏன்னா இப்போ நான் இருக்கோம், இப்போ நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இருக்கும் போது மேபி அது என்ன ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், friendship or like love or marriage, என்ன வேணா இருக்கலாம். ரெண்டு பேருமே அந்த எமோஷனல் பாண்ட் இருந்தால் மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். ஒருத்தவங்க ரொம்ப ஈஸி கோயிங்காக இருந்துட்டு ஒருத்தவங்க ரொம்ப எமோஷனலாக இருக்கும்போது கண்டிப்பாக அது ஒர்க் ஆகாது. ஈஸி கோயிங்காக இருக்கவங்களுக்கு என்ன என்ன சாதாரண போகிற செத்து போ. இப்போ ஒருத்தவங்க போயிட்டு இல்லை நீ இல்லைன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன்னு சொன்னாலுமே அது எப்படி இருக்கும்னா, என்ன பண்ண போற சாதனை, நீ செத்து போயிடு எனக்கு நிம்மதியா இருக்குன்றது அவங்களோட கான்செப்டா இருக்கும். பட் அதோட பெயின் இவங்களுக்கு தான் தெரியும்.
இவங்களுக்கு
பட் ஸ்டார்டிங்ல நல்லா பேசியிருப்பாங்க, இவங்க நம்ம கூட இருந்தா போதும், நம்ம ரிலேஷன்ஷிப்ல இருந்தா போதுன்றதுக்கு என்னென்ன வேணுமோ அள்ளி விடுவாங்க. பட் அது இம்பாக்ட் கொடுக்கும்போது நான் நான் அப்படி சொன்ன நான் நீ அதை சீரியஸா எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற கான்செப்ட் இந்த இடத்துல போயிடும். அது அது ரொம்ப பெரிய தப்பு. ஸோ இனிமே யாரா இருந்தாலும் சி உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா you just be frank with person. இல்ல எனக்கு வந்து உங்க கூட ஃப்ரெண்டா தான் இருக்கணும், இல்ல நான் உங்ககிட்ட வேற விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்றேன். If the person is okay with தட்னா okay travel பண்ணுங்க. இல்ல அப்படிங்கிற பட்சத்துல வேணாம்னா விட்டுருங்க, அவ்வளவுதான். அவங்க லைஃப்குள்ள போய் பொய்கள் எல்லாம் சொல்லி இது பண்ணி அவங்கள ரொம்ப வந்துட்டு வீணாக்கி அவங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைய கேசஸ் அந்த மாதிரி இருக்கு. டெத் பெட் வரைக்கும் கொண்டு போன கேசஸ் நிறைய இருக்கு.
Oh my God.
நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கு.
ஓகே.
ஓகே, அது எப்படி அந்த இடத்துல என்ன இவரை போய் கொஸ்டின் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மேபி பையனா ஒரு பொண்ணை போய் கொஸ்டின் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி ஹோப்ஸே கொடுக்கலையே, ஓகே அவங்க ஓகே சொல்லி தான் நான் பழகினேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை ப்ரூவ் பண்ணி வெளியே கொண்டு வரது இன்னும் பெரிய மென்டல் ட்ராமா.
ம்.
நடக்கிறது ஒரு மென்டல் ட்ராமானா அதுக்கப்புறம் அவங்கள இல்லைங்க இதெல்லாம் ப்ரூவ் பண்ணி இல்லை இவங்க நல்லவங்க, இந்த இவங்க தான் தப்பு அப்படின்னு நம்ம வெளியே கொண்டு வரதுக்கு இன்னும் ஒரு பெரிய டைம் டியூரேஷன் எடுக்கும். ஸோ which means that ஒருத்தவங்களுக்கு அதுதான் சொல்ல, ஒரு பர்சனல் லைஃப் முடிஞ்சதுன்னா அவங்களால எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது இந்த இடத்துல இல்லையா? ஸோ அதுதான் விஷயம். நீ என்னதான் ஒருத்தவங்க வந்துட்டு ப்ரொஃபஷனல் லைஃப்ல வந்து பெரிய கிங் அண்ட் குயினாக இருந்தாலும் at the end of the day நம்ம எங்கே வர போறோம்னா வீட்டுக்கு தான் வர போகிறோம். மேபி அவங்க எவ்வளோ பெரிய கிங் குயினாக இருக்கலாம், பட் வீட்டுக்கு வந்து அப்பாடா நான் உட்காந்து நமக்காக ஒருத்தவங்க இருக்கணும் ஷேர் பண்ணுறதுக்கு. அந்த பர்சனல் லைஃபே நல்லா இல்லைன்னும் போது ஆப்வியஸ்லி இந்த பர்சன் யாரை வேணா இருக்கலாம், being it a male or like female, professional லைஃப்ல அவங்களால கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய கேஸ் எங்ககிட்ட வர கிளைண்ட்ஸே நிறைய சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு இது இதனால வந்து என்னால் என் ப்ரொஃபஷனே பார்க்க முடியல, நான் அந்த அளவுக்கு வந்து ட்ராமா ஃபேஸ் பண்றேன், இதை ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்து ப்ரொசீட் பண்ணி இதை முடிக்கணும், முடிச்சாதான் அட்லீஸ்ட் நான் ஏதாவது ஒன்று அடுத்தது பண்ண முடியும்னு வரவங்க தான் ஜாஸ்தி.
ஓகே.
ஏன்னா அவ்வளோ லைஃப்குள்ள அவ்வளோ போயிருப்ப. இப்போ இவங்களே யோசிச்சு பாருங்களேன், பதினாறு வருஷம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினெட்டு வருஷம். அப்போ யோசிச்சு பாருங்க, பதினெட்டு வருஷம் வந்து அவங்க என்னென்ன இருக்கும், எவ்வளோத்தை வந்து சகிச்சுட்டு வாழ்ந்திருப்பாங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருப்பாங்கன்னு. இவர் ஈஸியாக இங்க சொல்லிட்டாரு அவங்க என்ன அடிக்கிறாங்க சந்தேகப்படுறாங்கன்னு சொல்லி. ஏன் சந்தேகப்படுறாங்க?
அதுக்கேத்த மாதிரி ஏதாவது அவர் பண்ணி
பண்ணியிருக்கணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சும்மா சும்மா சந்தேகப்படுறாங்கன்றது வேற. ஓகே, ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பண்ணணும் நம்ம, இது நடக்குதா, எதனால நடக்குது, நீங்க என்ன பண்ணீங்க, பிளைண்டா நம்ப கூடாது இல்ல. அப்ப நம்ம அப்ப இந்த இடத்துல இவர் போய் சொல்லும் போது என்ன ஆகும்னா, ஒய்ஃப் அந்த இடத்துல தப்பா போர்ட்ரே பண்றாரு.
ம்.
சும்மா சும்மா என்ன வந்துட்டு குடும்பமே என்ன எப்படி பண்றாங்கன்னா பண திமிருனால என்ன அடிமையா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது இவரோட போர்ட்ரேவா இருக்கு அந்த இடத்துல. பட் நியாயமா இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கேள்வி கேட்பாங்க, நீ என்னப்பா தப்பு பண்ண, நீ என்ன விஷயம் பண்ண அப்படின்னு கேட்கணும் அந்த இடத்துல. கேட்டா மட்டும் தான் even the person will realise. Okay, இதுல இன்னொன்று ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. ஒரு சில பேர் பண்ண தப்ப ரியலைஸ் பண்ண ரெடியா இருப்பாங்க. ஒரு சில பேர் நான் பண்ணது தான் கரெக்ட் சொல்லுவாங்களே, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்ற மாதிரி, நான் தாங்க கரெக்டு நீங்க தாங்க தப்புன்னு இருக்கவங்கள ஒண்ணுமே பண்ணவே முடியாது. இப்படி உட்கார வச்சு டூ ஹவர்ஸ் நாங்க பேசின கிளைண்ட்ஸ்லாம் இருக்காங்க. எல்லாம் போட்டுட்டு சரி ஓகேங்க என்ன ப்ரொசீஜரோ பண்ணிடுங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க, ஜாலியாக போயிடுவாங்க.
அப்ப அவ்வளவு நேரம் பேசுனதுக்கான
வேஸ்ட் ஆஃப் டைம், ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே இருக்காது.
இவ்வளோ நேரம் பேசணுமே சார், ஏதாவது யோசிச்சிங்களா அப்படின்னா, நான் முடிவு எடுத்துட்டு வந்துட்டேங்க, அவ்வளோதாங்க, என்ன ப்ராசஸோ பண்ணிருங்க.
அப்ப அத ஃபர்ஸ்ட்டே சொல்லியிருக்கலாமே.
ஆ அதுதான் ஃபர்ஸ்ட் சொன்னாலும் like will give our best sir, okay இது இருக்கட்டும், ப்ராசஸ் பண்ணலாம், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை மேம், இது பண்ணலாம் சார், மேம் பண்ணலாம், நீங்கள் இதை கொஞ்சம் கேளுங்க, இதெல்லாம் இருக்குது, நாளைக்கு இவ்வளோ கான்சிக்வன்சஸ் இருக்குது, நாங்கள் இவ்வளோ கேசஸ் பார்க்குறோம், இதை விட்டுட்டு நீங்கள் அடுத்து போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஸோ சில கேசஸ்ல உண்மையாகவே நடக்குது. அஃபேர் வச்சிருக்கிறதுனால பிரிஞ்சு போகிறாங்க, அடிச்சுட்டு குதி குடிச்சிட்டு அ- அடிச்சு உதைக்கிறதுனால போகிறது எல்லாமே ரீசனபிள் ஒரு கட்டத்துக்கு மேலே. பட் அதை வந்துட்டு ஒரு ஒரு ரீசனாக பொய்யா ஸ்டேட் பண்ணி வர்றது வந்துட்டு எண்டு கிடையாது நிஜமா.
லைக் அவங்களுக்கு ஏத்த மாரி அத சேஞ்ச் பண்ணிட்டு வர்றது.
பிகினிங் எக்ஸாக்ட்லி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ஒரு மேனிப்புலேட் பண்ணி நான் தான் கரெக்ட், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாம் தப்பு. இன்னும் சில பேர் வேற மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க பாருங்க, இவங்களால தான் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி இருக்கு.
ஓகே.
நான் ரொம்ப நல்லவனா இருந்தேங்க, நான் ரொம்ப ஜென்யூனா இருந்தேங்க, நான் எல்லாமே கரெக்டாக இருந்தேன், இவங்க எல்லாம் என்னை வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை போட்டு போட்டு நான் ஏன் இப்படி மாறக்கூடாதுன்னு என்னை யோசிக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற கேட்டகரியும் இருக்காங்க.
ம்.
இப்போ நல்லவன் கெட்டவங்கன்றத தாண்டி சுச்சுவேஷன்ஷிப் நம்ம சொல்றோம்ல, இப்போ ஒரு ஒரு வேர்ட் லைக் இருக்குல்ல, ஃபேண்டசியா, சுச்சுவேஷன்ஷிப்னால நான் இதை பண்ணிட்டேன், சுச்சுவேஷன் என் மேலே த்ரோ பண்ணதுனால நான் இது பண்ணிட்டேன்.
ம். இப்ப இருக்கிற இந்த டெர்ம்ஸ்.
சி சுச்சுவேஷன் மேலே ப்ளேம் போடுறத தாண்டி நம்ம தான் அந்த சுச்சுவேஷனே கிரியேட் பண்ணோம். அதே நம்ம யாருமே புரிஞ்சுக்கல, அதுதான் மேட்ரிங்க. ஸோ இனிமேல் ஒரு விஷயம் பண்ணும்போது நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம், பட் பிஃபோர் டூயிங் சம்திங் நம்மள அந்த இடத்துல வச்சு பார்க்கறது தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். See apart from law like legal court எல்லாமே தாண்டி we should think like மனசாட்சியோட நம்ம பேசணும் இல்லையா?
ம்.
பேஸ் விஷயம் நம்ம பேசும்போது அவங்கவுங்க ஒரு தப்பு பண்றதுக்கு முன்னாடி நான் அந்த இடத்துல இருந்து அது எனக்கு எவ்வளோ வலிக்கும்,
Basically like think twice before you ஆக்ட்ன்னுவாங்கல்ல அந்த மாதிரி.
exactly அதுதான் விஷயம்.
ஓகே.
அவங்களோட இடத்துல இருந்து அவங்களோட இதுல இருந்து ஃபுட்ல இருந்து நின்று பார்த்தாதான் இது எவ்வளோ பெயினா இருக்கும்ல நமக்கு அப்படின்னு நினைச்சா யாருமே இங்க தப்பு பண்ண மாட்டாங்க. சும்மா பொய்யா கிரியேட் பண்ணி மேனிப்புலேட் பண்றவங்க யாருமே, உண்மை ரீசன்ஸ் வேற, கண்டிப்பா அது வந்து டோட்டலா அது வந்து வேற இது, அது கண்டிப்பா ஒரு சொல்யூஷன் வேணும், அந்த ட்ராமால இருந்து அவங்க வெளியே வந்து தான் ஆகணும். பட் பொய்யா கிரியேட் பண்ணி அவங்களோட ஒரு- ஒரு ஹாப்பினஸ்க்காக மத்தவங்களை கஷ்டப்படுத்தி வரவங்க கண்டிப்பா ட்வைஸ் இல்லை ஒரு அஞ்சாறு வாட்டி யோசிச்சாலும் தப்பே கிடையாது. யோசிச்சு டிசைட் பண்ணாங்கன்னா ஃபார் ஷூர் I think அந்த பாயிண்ட்ல everyone will get that realising point நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ரியலைஸ் பண்ண யாருமே தப்பு பண்ண மாட்டோம்ல, இங்க சுச்சுவேஷன் மேல பழி போடாம எதுவுமே இருந்தால் தப்பு பண்ண மாட்டோம்.
ம். கரெக்ட்.
ஸோ அது எதுக்கு இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியல, ஃபேமிலி கேஸ்ல ரொம்ப தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்கு இந்த காலகட்டத்துல.
ஓகே. ஸோ இதுல இருந்து ஒரு டேக் அவே என்னன்னா, think twice before you act.
Exactly, ஆமா
True colours தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் சும்மா அவங்க சொல்றாங்கங்கிறதுக்காக அவங்கள நம்பி நம்ம வந்துட்டு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளேயும் போகக்கூடாது.
எக்ஸாக்ட்லி அதுதான்.
ஓகே. ரொம்ப நல்ல விஷயங்கள் ma'am. Actually like this is something that இப்போ இருக்கிற ஜெனரேஷன் இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ல like all people like everyone in all age groups.
every one, ஏன்னா இப்போ irrespect of Gender வந்து இது ஆயிடுச்சு.
ஆமா.
இப்போ நீங்க எயிட்டிஸ் நைன்டிஸ் எப்போ மேரேஜ் பண்ணவங்க கல்யாணம் twenty years twenty five years divorce வரவங்க எல்லாம் இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இருபத்தஞ்சு வருஷம் டாலரேட் பண்ணிக்க முடிஞ்சவங்களால ஏன் இப்போ பண்ணிக்க முடியல? அப்போ அந்த அளவுக்கு பெரிய ரீசன் இருக்கு இல்லையா அந்த இடத்துல.
ம்.
ஸோ இது எல்லாமே வருது. பட் நான் சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய டிவோர்ஸ் வருது வந்து செவன்ட்டி பர்சன்ட் நான் சொல்லுவேன் because of extra marital affair.
இதான் விஷயம்.
ஓகே.
ஏன்னா கல்யாணம் ஆயிட்டு ஒருத்தவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டு வேற லைஃப் தேடி போறது வேற, இன்னைக்கு வேற லைஃப் தேடிக்கிட்டு இந்த லைஃப்பை வேணான்னு சொல்றது வேற. Because of infatuation R ஒன்றை விட ஒன்று பெஸ்ட் ஆர் பெட்டரா இருக்கிறது. இந்த மாதிரி அவங்க போனா எத்தனை போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட்டை விட செகண்ட் பெஸ்ட்டாக தெரியலாம், நாளைக்கே செகண்ட் விட தேர்ட் பெஸ்ட்டாக தெரிஞ்சதுன்னா ஓகே. அது அது வந்து என்னன்னா ஒரு ஒரு எண்டே இல்லாமல் போகும்ல. நான் தான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், everyone they're having a mindset that divorce எண்டுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
கண்டிப்பாக கிடையாது. It is a beginning actually. அங்கே என்ன ஆகும்னா சொல்லி காட்ட ஆரம்பிப்பாங்க செகண்ட் லைஃப்ல.
ஓகே. ம்.
அப்பவே நான் உன்னை வந்து இது பண்ணிருக்கணும், ஃபர்ஸ்ட் லைஃப்ல இந்த மாதிரி பண்ணிட்டு தானே வந்தேன். ஸோ சொல்லி காட்டுறது ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும், ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆரம்பிக்கும், எல்லாமே ஆரம்பிக்கும். அப்போ ஒரு கட்டத்தில் அவங்க நினை நினைப்பாங்க, இதுக்கு பேசாம ஃபர்ஸ்ட் ரிலேஷன்ஷிப்லேயே இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற தாட் அந்த இடத்துல வந்துடும்.
இல்லாட்டி ரிலேஷன்ஷிப்ல இல்லாம இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும்.
எக்ஸாக்ட்லி. அப்போ என்ன ஆகும்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு செகண்ட் லைஃப்குள்ளே போனதும் அகெயின் ஃபெயிலியர்.
ம்.
ஓகே, ஸோ இது இது கிடையாது, இது சக்ஸஸ் ஃபெயிலியரே கிடையாது. இது எப்படின்னா வின் வின் மாதிரி தான். நீயும் நல்லா இரு, நானும் நல்லா இருக்கேன். ஏன் ஒருத்தவங்களை வந்து லூஸ் பண்ண வச்சு நீங்கள் வின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆப்வியஸாக அகெயின் எந்த பாத்தில் போகிறாங்க அப்படின்னா லூசிங் பாத்தில் தான் அவங்க போகிறாங்க.
ஓகே.
ஸோ அது ரியலைஸ் பண்ணாலே மேக்ஸிமம் என்ன சொல்ற, ஃபேமிலி கோர்ட்டோட க்ரௌடு குறையும் நான் நினைக்கிறேன்.
Thank you so much ma'am. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
Thank you.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam twenty twenty-four on twenty-seventh October in London. Media partner Rednool.